பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ராஜு வந்து அந்த ஷோ நடக்கிற இடத்துக்கு போகிறாங்க. அங்கே இன்டர்வியூ வைக்கிறாங்க. அதில் எல்லாமே ராஜு வந்து அவங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, உங்களுக்கு பிரைட் ஃபியூச்சர் இருக்குன்னு நல்லா சொல்லி ராஜி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டு ராஜியும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ ரூமுக்கு வந்துடுறாங்க. கதிர்க்கு கால் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு ராஜு யோசிக்கிறாங்க. கதிர்க்கு கால் பண்ணுறாங்க. நான் சென்னைக்கு வந்து ரீச் ஆகிட்டேன், ஹோட்டல்லையும் ஸ்டே பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. வந்து சேர்ந்தே இல்லைன்னு ஒரு ஃபோன் கூட பண்ண மாட்டேங்கிறேன்னு சொல்லிட்டு ராஜி கேட்க உடனே கதிர் வந்து என் பேச்சை கேட்காம தானே போனேன், அதுக்கப்புறமும் நான் எதுக்காக அதை பற்றி கேட்கணும்னு சொன்னதும் நான் வைக்கிறேன்னு சொல்லி ராஜி ஃபோனை கட் பண்ணுறாங்க. உடனே கதிர் இல்லை நம்ம கொஞ்சம் தெளிவாக பேசியிருக்கணும்னு சொல்லிட்டு திரும்பவும் கதிர் கால் பண்ணி பத்திரமா இரு, சேஃபாக இரு, ஏதாவது பிரச்சனைனா கால் பண்ணுன்னு சொல்லிட்டு வைக்கிறேன்னு திரும்பவும் வச்சிடுறாங்க. இப்போ ராஜி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, நம்ம முடிவு எடுத்தது சரியா தப்பான்னு சொல்லிட்டு கண்ணாடி முன்னாடி நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து கரெக்டாக மீனா கால் பண்ணுறாங்க. என்ன ராஜி எப்படி இருக்கான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நல்லா இருக்கேங்கா, இங்கே குன்னுக்குடி நடந்துச்சு இல்லை அந்த ஷோ மாதிரி கிடையாது, இது டிஃப்ரெண்ட்டாக வேற வினோதமாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் எவ்வளோ காம்படிஷன் வந்தாலும் கண்டிப்பாக பரிசு ஜெயிப்பேன், கண்டிப்பாக ராஜி பரிசு உனக்கு தான், உனக்கு ஏதாவது பிரச்சனைனா நீ எனக்கு கால் பண்ணு சரியான்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்கக்கான்னு சொல்லிட்டு இப்போ ஃபோனை கட் பண்ணுறாங்க. குமார் வந்து நம்ம அரசியவே நினச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ மாறி வந்து குமார் உன் அப்பா உன்னை கூப்பிடுறாரு வாடான்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. என்ன விஷயமா கூப்பிடுறாரு அதெல்லாம் எனக்கு தெரியாது வாடான்னு சொல்லி கூப்பிட்டதும் சரிம்மா வரேன்னு சொல்லிட்டு குமார் அங்கே போறாங்க. இங்க பாருடா குமார், இந்த கேஸ்ல இருந்து நீ வெளியே வரணும்னா ஒரே ஒரு வழி இருக்கு, அந்த வழியை மட்டும் நம்ம செஞ்சே ஆகணும். என்ன வழிப்பா? நீ வந்து அரசியை கடத்தல, அவளா தானாதான் உன்னை தேடி வந்ததா நீ கோர்ட்ல போய் சாட்சி சொல்லணும். இல்லையே நான் தான் அவளை கடத்திட்டு போனேன். டேய் அறிவு இருக்காடா, ஜெயிலில் இருந்து தப்பிச்சு வரணும்னா நீ இதை பண்ணி தான் ஆகணுன்றாங்க. மாறி வந்து ஒரு பொண்ணு மேல பழி போடுறது தப்பு தான், அது பாவம் தான், ஆனா நீ ஜெயிலுக்கு போகக்கூடாதுன்றதுக்காக இதை நீ செய்யணுன்றாங்க. என்னால அதை செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு குமார் ரூமுக்குள்ள போனதும் சக்திவேலுக்கு பயங்கர கோபம் வருது. உடனே காந்திமதி அவன் எதை நினைச்சிட்டு இப்படி சொல்றான்றது எனக்கும் தெரியுது, நான் அவன் கிட்ட பேசுறேன்னு சொல்லிட்டு காந்திமதி குமாரு கிட்ட போறாங்க. குமாருனதும் அப்பதான் அரசியை நான் பல விதமா கொடுமைப்படுத்தி இருக்கேன், அது எல்லாம் நினைச்சு நான் இப்ப வரைக்கும் வருத்தப்பட்டுட்டு இருக்கேன், அதுக்காக அவன் மேல பழியை தூக்கி போட்டு அது மூலியமா நான் வெளியே வர்றதெல்லாம் நினைக்கும் போது என்னுடைய மனசுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு, என்னால அதை செய்யவே முடியாதுன்னு சொல்லி குமார் அழுதுட்டு இருக்காங்க. நீ தப்ப உணர்ந்துட்டு இல்லை, எல்லாமே உனக்கு நல்லதா நடக்கும் குமார், நீ எதை நினைச்சு கவலைப்படாம இரு. ஜெயிலுக்கு போறத நினைச்சு எனக்கு வருத்தமா தான் இருக்கு, அதுக்காக அரசி மேலெல்லாம் என்னால பழிய போட முடியாதுன்னு சொல்லிட்டு குமார் முடிவு பண்றாங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.